தலைவர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், நீங்க தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கோம். அவர் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து அவருடைய பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்தே தப்பு தப்பான தகவல் சொல்லிட்டு இருக்கார். 20 வருஷம் ஆட்சியில இருந்தது யார் சார்?
தப்புனா திருத்துங்க, தப்புனா திருத்துங்க.
சென்ட்ரல்ல 20 வருஷம் ஆட்சியில் இருந்தது யார்? திமுக ஆட்சியில் இருந்தது, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. நீங்க அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறீங்க. அப்ப யார் பண்ணிருக்கணும்? நீங்க கொண்டு வந்திருக்கணும். இங்க வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? உங்களுக்கு இருந்தது.
Minister, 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 you please.
ஆனா அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிச்சதீங்க சார். தட்டி கழிச்சுட்டு இப்ப Kashi Tamil சங்கம் நடத்துறது யாரு?
Minister, please. No, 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 no.
காசி Tamil சங்கம் பாரதியாருக்கு காசியில Tamil சங்கம் கொடுத்து Hindu Banaras
Nothing will go on record. No, no, nothing will go on record. What is your problem?
யூனிவர்சிட்டியில பாரதியாருக்கு சிறப்பான இருக்கை அமைத்து கொடுத்தது யாரு?
No, nothing. What he is shouting will not go on record.
நம்முடைய பிரதமர் திரு Narendra Modiji அவர்கள்.
He is very irrespectively, you have no right to, you have no right to irrespect somebody.
ஆசாதி கா Amrut மகா உற்சவம் கொண்டாடணும். 75வது ஆண்டு கொண்டாடும் பொழுது அங்க வந்து 3 பேரை நம்ம கொண்டு வந்திருந்தோம். இதே Pulithevan அவர்களையும் வேலுநாச்சியார் அவர்களையும் நம்முடைய பிரதமர் அவர்கள் கொண்டாடினார்கள்.
बैठिए, please,
அவர் தப்பு தப்பான வரலாறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
बैठिए, please, बैठिए, all बैठिए.
ராணி அப்பாக்காவை பத்தி சொன்னாங்க. ராணி அப்பாக்காவை வந்து 75வது ஆண்டு சுதந்திரம் ஆண்டுல நாம் கொண்டாடினோம். 75 ஆசாதிக்கு அம்ருத் மகா உற்சவம் கொண்டாடும் பொழுது நாம் கொண்டாடினோம். ஆனால் அவங்க வந்து 20 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க.
Mr. Chairman, Mr.
அது பிறகு Congress கூட தான் கூட்டணியில் இப்ப இருக்கிறாங்க.
Chairman,
அப்ப ஆட்சியில் இருக்கும்போது இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
Mr. Chairman, this is my time.
Honorable Minister, please you take your seat, please.
I am not.